அனைவருக்கும் வணக்கம்ங்க. 3/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 9 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. மினிமம் 8 மேக்ஸிமம் 9 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. லோக்கலில் இருந்த மாடுங்க. காங்கேயம் பகுதியில் இருந்த மாடு. சுழி சுத்தம், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அப்படி ஒரு பொறுமையான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். ரெட் சிந்தி மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, மூணாவது ஈத்து மாடு, 9 மாதம் செனை, கால் அணைக்காமல் நல்ல குணத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவிட்டான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம், லோக்கல்லே இருந்த மாடு, தீவனம் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. குணத்துலேயும் ரொம்ப சாதுவாக இருக்குதுங்க. கண்ணு போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் வந்ததுன்னா கண்ணு போட்டு ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமும் மாடு பாலுக்கு நிற்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, தொந்தரவாக இருந்தால் வீடியோ அனுப்புங்க. நம்ம வந்து வேறு மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு வீடியோவையும் முழுமையாக பாருங்கள். நம்ம சொல்கிற விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதுன்னா மீண்டும் கால் பண்ணி ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லி நீங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் நம்ம வச்சுக்கிட்டு அதை வந்து கொடுக்க மாட்டோம்னு நம்ம சொல்கிறதில்ல. நீங்கள் ஒரு நாள் 2 நாள் கழித்து மாடு வண்டியில் போகும்போது, இல்லை வண்டி ஏற்றும் பொழுது, இல்லை உங்கள் இடத்துக்கு போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சூழல் நீங்கள் சொல்லி மாடோ கண்ணோ வேண்டான்னு நீங்கள் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகள் கன்றுகளை கூட மீண்டும் மறு விற்பனையை போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குது. அதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளுமே மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டுட்டே வர்றோங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க 1 வருடம் 4 மாதங்கள்ங்க. அதாவது 16 மாதங்களான பியூர் உம்பளச்சேரி குட்டை கிடாரிங்க. 16 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நம்ம கொடுத்த மாட்டோட கன்று தானுங்க. லோக்கல்லையே வச்சுருந்தாங்க. நல்ல குணகுணமாக இருக்குங்க கன்று. மூக்கு குத்தியாச்சுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, தேவனந்தனை அருமையாக திங்குங்க. உம்பளச்சேரி பார்த்திங்கன்னா நெத்தியில் சுட்டி இருக்கும், 4 கால் வெள்ளை இருக்கும், வால் வந்து பூவாலாக இருக்குங்க. அது எல்லா பொறுப்பும் இந்த கிடாரிக்கு இருக்குதுங்க. அளவான உயரம் வருங்க. ஒரு 3.5 அடி 4 அடி வருங்க. உம்பளச்சேரி குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல உடல் அமைப்பு, ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்புங்க. நல்லா பக்குவமாக வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஒரு மாடு கொடுத்தோம், அது கண்ணோட போய் அவங்ககிட்ட கன்று போட்டு இவ்வளோ நாள் வளர்த்திட்டாங்க. பார்க்க முடியலைங்க, கொஞ்சம் வயசானவங்க அப்படிங்கிறதுனால பார்க்க முடியல. அதனால் விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. தெளிவான உம்பளச்சேரி குட்டை உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. வீட்டு தேவைக்கு ஒரு குட்டை மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல திமிழ் அமைப்புலையும் நல்ல உடல் அமைப்புலையும் வாங்கி வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பிள்ளை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம்ங்க. பிள்ளை காங்கேயம் கிடாரி கன்றுங்க. நல்ல குணமான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பாளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல முகக்கூறுங்க. காங்கேயங்கன்றுகள் தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. ஏன்னா லோ பட்ஜெட் கன்றுங்க, நல்ல கூறுவாரான கன்று. கொம்பு தலையிலையோ முகத்துலேயோ எந்த கழிப்பும் கிடையாதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. தாடை வந்து இறக்கம் இல்லைங்க. அளவான அருந்தாடைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. காங்கேயத்தில் ஒரு பிள்ளை கன்று கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது, 30 நாட்களுக்கு கெடாமல் இருக்குங்க. 570 ரூபாய்ங்க டெலிவரியோட. ட்ரை தீவனம் 45 கிலோ பேக்கிங்க, 18 பொருட்கள் கலந்தது, 3 மாதங்களுக்கு கெடாதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1100ங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு மாதத்துக்கு 3 முறைங்க. அதாவது 10 நாளைக்கு ஒரு நடை அப்படிங்கிற மாதிரி சுழற்சியாக நம்ம அனுப்பிட்டுருக்குறோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஒவ்வொரு மூட்டை கூட நீங்கள் சாம்பிள் எடுத்து பாருங்கள். உங்கள் மாடுகள் கன்றுகளுக்கு போட்டு பாருங்கள். ஏன்னா எடுத்தோன்னையுமே உடனே மாற்றக்கூடாதுங்க. நீங்கள் ஏற்கனவே உபயோகிக்கிற கால்நடை தீவனங்களோட நம்ம தீவனத்தை கலந்து கொடுத்து பாருங்கள். படிப்படியாக உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. கற்காய் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இன்னொரு 4-5 நாளில் கன்று போட்டுருவோங்க. இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. நம்மகிட்ட வந்தே மாடு ஒரு வாரம் ஆயிடுச்சு. நல்ல மடிவால் சுத்தம், நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற அளவுக்கு இருக்குங்க. நல்ல சன்ன வாலுங்க. நல்ல தோகை மடிங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது பாலோட அளவீடு வந்து 2.5 2.5 கறக்கும்னு சொன்னாங்க. நம்ம சொல்கிறது கண்ணுக்கு போக 2 2 தெளிவாக கறக்கும். காங்கேயம் கன்று போடும். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் தான் கொடுக்கணுன்னு உறுதியாக இருக்கிறீங்க. ஈத்து மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. குறைஞ்சபட்சம் காங்கை மாடுகள் வந்து 12 கன்றுகள்லேருந்து 18 கன்றுகள் வரைக்கும் போடுங்க. ஆயுள் காலம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 15 வருடங்கள்லேருந்து 30 வருடங்கள் வரைக்கும் இருக்கிற காங்கை மாடுகள் இருக்குதுங்க. அதனால் காங்கை மாடுகள் வந்து 4 ஈத்து ஆயிடுச்சுன்னா அது வயசான மாடு அப்படிங்கிற தோற்றம் கிடையாதுங்க. நம்மகிட்ட இருக்கிற வீட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா 6வது கண்ணாக தான் அது பிறந்ததுங்க. அதனுடைய தாய் இப்போ 11 ஈத்து போட்டுருச்சுங்க. இன்னும் அது 10 ஈத்துக்கு அப்படியே தான் இருக்குங்க. நம்ம நல்ல முறையாக வச்சுருந்தோம்னா மாடு ஒரு துளியோடு இளைக்காமல் கறி தெரிய, அதாவது எலும்பு தெரியாமல் தெளிவாக வச்சுருந்தோம்னா மாடு வந்து 18 ஈத்துங்கிறதெல்லாம் சர்வ சாதாரணமாக போடுங்க. அதனால் நாட்டு மாடுங்கிறது வந்து ஈத்துங்கிறது ஒரு நம்பர் தானுங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்குது, நல்ல நாகரிகமாக இருக்குது, மடியால் சுத்தம், நம்ம உத்தரவாதம் கொடுக்குறதெல்லாம் திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். காங்கை மாடுகளுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குதுங்க. அதை வந்து விரும்பி வாங்குறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் நம்ம போடுற பதிவுகள் அனைத்துமே வந்து காங்கை மாடுகளாக மட்டும்தான் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 7 பதிவு 8 பதிவு வந்து போடுவோம். மாதத்துக்கு 200 250 பதிவுகள் காங்கை மாடுகள் போட்டோம். இன்றைக்கி வந்து காங்கேயம் பதிவுகள் வந்து மாதத்துக்கு ஒரு 50 to 100 எண்ணிக்கை கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. ஏன்னா மாடுகளே இல்லைங்க. நல்ல மாடுகளை தேடி வாங்குறதுக்கு மாடுகள் காட்டுக்குள்ளேயே இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம உத்தரவாதத்தோட தெளிவாக பார்த்து தான் போட்டுட்ருக்குறோங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கிடாரி கண்ணுங்க. நல்ல குணம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. கண் ஜெட் பிளாக்கில் வருங்க நாளைக்கு மாடாகும்போது. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லாத ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, காராம்பசு கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட் கண்ணாக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுங்கால் மாடுங்க. அதாவது ரொம்ப பெரிய மாடாக இல்லாமல் ஒரு குறுங்கால் பால் மயில மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று, விலை 14,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து செக் பண்ணி பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலா நீத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 45 நாள் ஆன ஹெச்எஃப் மன்னிக்கோங்க ஜெர்சி கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நாலா நீத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. மாடோட ப்ரீடு தஞ்சாவூர் ப்ரீடுங்க. கன்று வந்து ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 1.5 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பால் வற்றும் போது ஒரு 8,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய்க்கு விற்க முடியுங்க. மாடை சந்தை மதிப்பாக 20,000 ரூபாய்க்கு மேலே 22,000 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. எந்த இடத்துலையும் நஷ்டம் வராது. வீட்டு தேவை பாலுக்கு கறந்துக்கலாம். மாடு தஞ்சாவூர் குட்டை பிரீடு. கன்று வந்து ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு 1.5 லிட்டர் கறவை கறந்துக்கலாம். மாடு கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. நல்ல தவிடு வச்சு குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு 8 நாளைக்கு ஆட்டி ஊற்றுற வழிமுறையை பின்பற்றுங்க. கண்டிப்பாக பாலோட அளவு இன்னும் கூடி வரும். மாடும் தெளிஞ்சுக்குங்க. மாடு தெளிஞ்சுன்னா மாடு 25,000க்கு விற்கலாம், 30,000க்கு விற்கலாம், கன்றுக்குட்டி 10,000க்கு விற்கலாம், 12,000க்கு விற்கலாமுங்க. நம்ம எந்த அளவுக்கு மாட்டை பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து கறவை வந்து தெளிவாக வருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து நீங்கள் கறந்து பார்க்கலாம். 1 லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாம். தெளிவான மாடு, கிடாரி கண்ணோட, கால் அணைக்காமல் 1.5 லிட்டர் கறவையில் குண்டா கீழே வச்சு நீங்கள் பீச்சிக்கலாமுங்க. விலை 29,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்து ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆன கிராஸ் கன்று, காளை கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்து மாடு, ரெட் சிந்தி மாடு, கன்று காளை கன்று, கிராஸ் கன்று. கறவைக்கு கால் அணைச்சிட்டு யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மிஷின் கறவையில் கறக்கணும்னு நினைக்கிறவங்களும் கறக்கலாம், கை கறவையில் கறக்கணும்னு நினைக்கிறவங்களும் கால் அணைச்சிட்டு தெளிவாக கறந்துக்க முடியுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா 5 4 9 லிட்டருங்கிறது தெளிவாக வருங்க. ஏன்னா மாடு நம்மகிட்ட ஒரு 3 நாளாக இருக்குது. காலையில் மாலையில் வீட்டுக்காக எதாவது கறக்கிறோங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5, சாயங்காலம் வந்து நம்ம கண்ணுக்கு கொஞ்சம் சேர்த்தி தத்துக்கன்றுருந்து விடுறதுனால ஒரு 3 கறந்துட்டு விட்டோம்னா 2 கன்று வயிறு நம்ப ஊட்டுதுங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படுது ரெட் சிந்தி மாடு தேவைப்படுது, காலக்கண்ணோட கறவைக்கு ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 5 நாளும் 9 லிட்டர் கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாமுங்க.
ஈத்து மூணாம் ஈத்துங்க. பல்லு வந்து கடைப்பல் தானுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குண்டாவை கீழே வச்சு தெளிவாக கறந்துக்க முடியுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். 4 லிட்டருக்கு கீழே வந்தாலும் அட்வான்ஸை கொடுத்துர்லாமுங்க. மாலை வந்து 4 மணிக்கு மேலே 5:30 வரைக்கும் கறப்போங்க. காலையில் 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் கறப்போங்க. இந்த ரெண்டு நேரத்தில் நாங்கள் கறக்கிறோம். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா கறந்து பார்க்குறதுக்கு வந்து கறந்து பாருங்கள். ரெண்டு நேரம் கூட கறந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாமுங்க. 4 லிட்டருக்கு கீழே வந்தாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாமுங்க. ஏன்னா நம்ம 3 நாளாக கறக்கிறோம், தெளிவாக கறக்க முடியுங்கிறனால தான் நம்ம வீடியோவாக போட முடியுதுங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விலை 54,000 ரூபாய்ங்க.